உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் சில காரியங்களை குறித்து நம்ம வேதத்திலிருந்து வாசித்து நம்ம ஜெபிக்க போறோம். உட்கார்ந்து கொள்ளலாம். எபேசியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திற்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? எபேசியர் ஐந்து பதினைந்திலிருந்து நான் வாசிக்கிறேன். எபேசியர் ஐந்தாம் அதி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளான ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதினைந்தாம் வசனத்தை நம்ம திரும்ப வாசிக்கலாமா? ஆனபடியால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல் நவன கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து. ஹalleluya. இன்றைக்கு குடும்பத்துல ஞானமாய் நடந்து கொள்ள நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போகிறோம். அநேக நேரங்கள்ல அந்த ஞானம் இல்லாத காரணத்தினால நம்ம அநேக பிரச்சனைகளுக்கு ஆளாயிருக்கிறோம். ஞானம் இல்லாம பேசின வார்த்தைகள், ஞானம் இல்லாம எடுத்த முடிவுகள், ஞானம் இல்லாம நம்ம இருதயத்தை வெளிப்படுத்தின காரியங்கள். ஹalleluya. இருதயத்தை வெளிப்படுத்துற காரியங்கள். அன்றைக்கு ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஏவாள் ஞானமற்ற ஒரு செயலை செய்ததுனால தன்னுடைய முழு குடும்பத்திற்கும் தன்னுடைய முழு தலைமுறைக்கும் ஒரு சாபத்தை வருவித்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா மரியாளை பார்க்க பாருங்க, அவள் ஞானம் உள்ளவளாய் தன்னுடைய இருதயத்துல அதை வைத்து கொண்டாள் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும். ஹalleluya. நம்ம ஞானமுள்ள முடிவுகளை எடுக்கணும், ஞானமுள்ள வார்த்தைகளை பேசணும். ஞானமற்றவர்களாய் ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. அந்த பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாமா? அதே அதிகாரம் எபேசியர் ஐந்து பதினேழுல நம்ம வாசிக்கிறோம். ஆகையால் நீங்கள் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஹalleluya. மதியற்றவர்களாயில்லாமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஹalleluya. இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம வாழும் பொழுது நம்ம ஞானமுள்ளவர்களாய் இருக்க முடியும். ஹalleluya. இன்றைக்கு நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் நாங்க மதியீனமாய் செயல்படக்கூடாது, ஞானமுள்ளவர்களாய் செயல்படணும். ஹalleluya. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஞானமுள்ளவர்களாய் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள, குடும்பத்துல நடந்து கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யுங்க. முடிவுகளை எடுக்கிற காரியங்கள்ல, எங்கள் குடும்பத்திற்காக நாங்க செயல்படுகிற காரியங்கள்ல ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற காரியங்கள்ல ஆண்டவரே, எங்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை காரியங்கள்ல ஆண்டவரே நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் செயல்படணும். ஆண்டவரே, குடும்பத்தை கட்டுகிற விஷயத்துல ஆண்டவரே, பேசுகிற விஷயத்துல ஆண்டவரே மறு உத்தரவு கொடுக்கிற விஷயத்துல எங்களை ஞானவான்களாய் மாற்றுங்கப்பா. உம்முடைய சித்தம் என்னதென்று அறிகிற அந்த அறிவை எங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய சித்தத்தின்படி வாழ்கிற நடக்கிற ஆண்டவரே அந்த வாழ்க்கை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கேளுங்க, ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு செய்கிற ஒவ்வொன்றும் மதியீனமான காரியங்கள், ஞானமற்ற காரியங்கள். ஞானமில்லாத வாழ்க்கை வேண்டாமே, ஞானமில்லாத வாழ்க்கை வேண்டாமே ஆண்டவரே. ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே ஞானமாய் நடந்து கொள்ள, ஆண்டவரே காலம் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தினரை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அவங்களை ஆதாயப்படுத்தி கொள்ள, ஆண்டவரே குடும்பத்தினரை ஆதாயப்படுத்தி கொள்ள ஞானமுள்ள முடிவுகளை எடுக்க உம்முடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. பிசாசு எங்கள் இருதயத்தை வஞ்சித்து விடாதபடிக்கு ஆண்டவரே புத்தீனமாய் நடந்து கொள்ள விடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய சித்தத்தின் நுனியில ஆண்டவரே முனையில நாங்கள் நடக்க எங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களை நடத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேலே கண் வைத்து ஆலோசனை சொல்லுவே, அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன்.
அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன்.
நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே.
நான் உனக்கு போதித்து நாள்தோறும் காட்டுவேன்,
நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே.
நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே.
ஹல்லேலூயா. இன்னும் ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கலாமா? குடும்பத்துல சுகத்திற்காக ஜெபிக்க போகிறோம், ஹெல்த்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு அநேக ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் பரவி கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லப்படுகிற அந்த முடக்குவாதம் அநேக பெண்களுக்கு இது வருகிறது என்று நம்ம பார்க்கிறோம். பார்க்கின்சன்ஸ் என்கிற வியாதி, கேன்சர் வியாதிகள், இன்னும் அநேக வியாதிகள் குடும்பத்துல வரக்கூடாது. ஹல்லேலூயா. நம் குடும்பத்துல ஆண்டவர் வேலி அடைக்கணும். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, எங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருகிறவரே ஆண்டவரே, சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறீரே. எங்கள் வீட்டை சுற்றிலும் எங்கள் குடும்பத்தை சுற்றிலும் நீர் வேலி அடைத்துக் கொள்ளுங்கப்பா. தேவையற்ற பலவீனங்கள் எங்கள் குடும்பத்துல வரக்கூடாது ஆண்டவரே, எங்களுக்கு வரக்கூடாது அப்பா, எங்களுக்கு வரக்கூடாது அப்பா. உன்னதமானவரே, உம்முடைய மறைவில் எங்களை நாங்கள் வைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை வைத்துக் கொள்ளுங்கப்பா. நாங்கள் வெளியே போகும்போதும் உள்ளே வரும் பொழுதும் உம்முடைய பாதுகாப்பின் கரம், உம்முடைய செட்டைகளின் நிழல்ல எங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
எங்கள் முயற்சிகளோ, எங்கள் உணவோ, ஆகாரமோ, மருந்தோ, மருத்துவமோ இல்லை ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தினரை, முக்கியமாக பெண்களை அதிகமாய் தாக்கி கொண்டிருக்கிற அந்த ஆர்த்ரைட்டிஸ், நம்ம ஜெபிக்கலாமா? உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்காக ஜெபிங்க. அநேக பெண்கள் இந்த ஆர்த்ரைட்டிஸ் என்கிற இந்த முடக்குவாதத்தினால பாதிக்கப்படுகிறாங்க. ஆண்டவரே, எங்கள் பெண்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுடைய எலும்புகளை, அவர்களுடைய ஜாயின்ஸை நீங்க பலப்படுத்துங்கப்பா. எந்த ஒரு பிசாசின் கிரியைகளோ, எந்த ஒரு பலவீனப்படுத்துகிற காரியங்களோ, பலவீனப்படுத்துகிற ஆவியோ எங்கள் குடும்பத்தினரை தொடாதபடிக்கு நீர் பலத்தால் இடை கட்டுவீராக. பிசாசின் கிரியைகளுக்கு, பலவீனப்படுத்துகிற ஆவிகளுக்கு விரோதமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பலத்தின் மேல் பலனை எங்களுக்கு கட்டளையிட போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கின்றவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பங்களுக்காக யார் ஜெபிப்பாங்க? யாருக்கு அந்த பாரம் இருக்கும்? நமக்கு தானே இருக்கணும். கண்களை மூடி அப்படியே ஆண்டவர் சமூகத்துல, நம் குடும்பத்துல ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, ஒவ்வொரு நபருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாமா? ரட்சிக்கப்படாத கணவர்கள், ரட்சிக்கப்படாத மனைவிகளுக்காக, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக, சகோதரர் சகோதரிகளுக்காக ஜெபிப்பீங்களா? ஹல்லேலூயா. நம் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு நாள் நம்மை ஆண்டவர் தேடி வந்தாரே, பாவிகளாய் இருக்கும் பொழுது பாவ சேற்று நிலை ஆண்டவரை அறிந்தும் அவரை அறிந்தும் அவரை தேவன் என்று அறிந்தும் நம்ம துன்மார்க்கமாய் வாழ்ந்த நம்மை ஆண்டவர் தேடி வந்தாரே. நம் குடும்பத்தினருக்காக ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்கள் சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கணவர்மார்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற கணவர்கள், குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற பிள்ளைகள் என எத்தனை சகோதரிகள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பை ஆண்டவரே குடும்பங்கள்ல காண்பிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு காலத்துல உம்மை தேடினவர்கள், ஆனா இன்னைக்கு உலகத்திற்கு பின்னாய் போனவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க ஒருவேளை சொல்லலாம், ஒரு காலத்துல நான் நல்லா தான் ஜெபிச்சேன், நல்லா தான் பைபிள் வாசிச்சேன், என் கணவர் நல்லா தான் ஆலயத்திற்கு வந்தார், ஆனா இப்போ வரதில்லை, ஆண்டவரை இப்பொழுது தேடுறதில்லை. சத்துரு ஒருவேளை வஞ்சித்து அவர்கள் ஆத்துமாவை திருடி இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, சத்துரு திருடின அந்த ரட்சிப்பை திரும்ப எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, ரட்சிப்பை திரும்ப எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்துல இழந்து போன அந்த ரட்சிப்பு ஆண்டவரே, அந்த ஆனந்த சந்தோஷத்தை எங்கள் குடும்பத்துல திரும்ப தருவீராக. உம்மை விட்டு தூரமாய் போன பிள்ளைகளை திரும்ப கூட்டி கொண்டு வருவீராக, திரும்ப உம் அண்டைக்கு சேர்த்துக் கொள்வீராக. உம்முடைய பாதத்துல படைக்கிறோம் அப்பா, எங்கள் குடும்பத்தை பாதத்துல படைக்கிறோம். ரட்சிப்பை எங்களுக்கு காண்பிப்பேன் சொல்லி இருக்கிறீரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் குடும்பத்தினரை நீ ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்தது கிறிஸ்தேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.